கொஞ்சம் உள்ள வந்து எடுக்கணும்.
ஆ, நான் ஜூம் விட்டுக்கிறேன் சார்.
அதான் சர்க்கரை நோய் மிகுதியால பாதம் வந்து நரம்பு தளர்ச்சியால எலும்புகள்லாம் வந்து நொறுங்கி போய் அது கான்ஸ்டண்டா அதை உரசி உரசி பாதத்துல ஒரு புண்ணு வந்திருக்கு. இந்த அந்த காலை நீட்டுங்க ஐயா. இந்த நண்பருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு காலுமே வந்து நரம்பு தளர்ச்சியினால ஆஹ், உருவ மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த உருவ மாற்றத்தை வந்து சின்ன சின்ன ஆபரேஷன் செஞ்சு சரி செய்வதன் மூலம் நம்ம வந்து இந்த காலை காப்பாற்ற முடியும். இந்த காலில் இருக்கிறத பார்த்தீங்கன்னாக்கா வீக்கம் ஜாஸ்தி இருக்கு. நண்பர் வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா அவர் வந்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அஹ், எலும்பு வந்து நொறுங்கி இருக்குது. இது வந்து என்ன ஆயிடும்னா சர்க்கரை நோய் மிகுதியால உள்ள இருக்கிற கால்சியம் சத்தெல்லாம் சுண்ணாம்பு சத்தெல்லாம் வெளியில போயிடும். ஸோ கால் வந்து பீங்கான் கப்பு மாதிரி ஆயிடும். ஸோ ஒவ்வொரு தடவையும் நடக்கும்போது அவருக்கு வந்து நொறுங்கிக்கிட்டே வரும். இதை வந்து சார்கோஸ் ஃபுட்டு அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆஹ், பிரச்சனைக்கு ஆஹ், இவங்களுக்கு காலில் ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். ஆனா வந்து நரம்பு தளர்ச்சி மிகுதியால இவருக்கு வந்து புண்ணு அந்த உள்ள ஏற்பட்டிருக்கிற எலும்பு முறிவு சரியாகாதுங்க. ஸோ இதுக்கு நாங்க கங்கால என்ன பண்றோம், இந்த புண்ணை ஆத்துறதுக்கு ஆஹ், தோல் எடுத்து வைக்கிறதும், அதுக்கப்புறமேலு இந்த காலை இப்படி இருக்கிற காலை இப்படி வந்து கீழ்ப்பகுதியில வந்து இது வந்து கீழே படாத அளவுக்கு வச்சு முன்பக்கமா வந்து ஒரு பிளேட்டும் ஸ்க்ரூவும் வச்சு வச்சுட்டோம்னாக்கா இந்த நண்பரை வந்து ஒரு ஸ்பெஷல் ஷூ வச்சுக்கிட்டு நடக்க வச்சிடலாம். இதை விட்டாச்சு, இது எலும்புக்குள்ள ஊடுருவி அந்த இன்ஃபெக்ஷன் போயிடுச்சுன்னா இவர் காலை இழக்க நேரிடும். இந்த கேம்போட மொத்த ஐடியாவே வந்து preventing needless amputation due to diabetes. சர்க்கரை நோய் மிகுதியால ஒவ்வொரு இருபது செகண்டும் ஒரு சர்க்கரை நோயாளி தன்னுடைய காலை உலகத்துல எங்கேயோ இழந்துட்டு இருக்கிறாங்க. அதை ப்ரிவெண்ட் பண்றதுக்காக ரோட்டரி சங்கமும் கங்கா மருத்துவமனையும் மிகுந்த சிரத்தையோட இந்த ஒரு அரிய ஒரு கேம்பை நடத்தி வரோம். இது இங்க கண்டறியப்படுற எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றிலும் இலவசமா கங்கால ஒரு பெரிய சேவையா நாங்க இந்த அறுவை சிகிச்சை செய்து வரோம். பொதுமக்கள் இதை வந்து ஆஹ், பயன்பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் எடுத்துறேன் சார், உங்களுக்கு ஸ்பீச்சோடு எடுக்கணும்.
இந்த எலும்பு பார்த்தீங்கன்னா சார், நீங்கள் இப்படி வாங்க.
இல்லை சார், இல்லை நீங்கள் ஃபேஸ் தெரியும் சார்.
எப்படி தெரியும்? இந்த எலும்பு பார்த்தீங்கன்னா சுத்தமாக இந்த இடத்துல கட்டாகி ஒரு தனியாக அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி முக்கியமான பாத எலும்புகள் எல்லாம் வந்து சிதைவு சிதைவுபட்டு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ராடு போட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணி இதை செய்யறதுக்கு ப்ளஸ் போன் கிராஃப்ட் இதெல்லாம் போட்டு இதை சரி செய்து இந்த நண்பருக்கு ஒரு உதவி செய்யலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
Super sir.